தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவன் நம்மளை அற்புதமாக வழிநடத்தும்படி அவருடைய பாதத்தில் நம்ம வந்திருக்க காத்திருப்போம். இந்த நாளுக்கான ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, பிள்ளைகளுக்கான பதிவு. பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய நல்லது அல்லது கெட்டது, அல்லது நம்ம கற்றுக் கொடுக்க மறந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன் வந்து இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னா, எங்கே போனாலும் எந்த குடும்பத்தில் பார்த்தாலும் பிள்ளைங்களால் தான் பிரச்சனை. பிள்ளைங்களால் பிரச்சனைங்கிறத விட அவங்களுக்கு வரக்கூடிய பலவீனங்கள், அதாவது படுக்கை, வியாதி படுக்கை, மரணப்படுக்கை, இப்படி சின்ன வயசுலேயே எல்லா பிரச்சனையிலையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே எல்லா வீட்லேயும் பிள்ளைங்க வந்து இப்படி சகிக்க முடியாத ஒரு பல வியாதிகள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சிலவங்க பேசிட்ட அந்த வருத்தமான காரியங்களை தாங்க நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், கேட்டதுனால சொல்கிறேன். அது எப்படின்னா, இந்த வயசுலேயே இவனுக்கு இப்படி ஒரு வியாதியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தத்தோடு அவங்க வேதனையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ இது எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம். அவங்க பெற்றவங்க நிறைய பாவம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சிலர் வந்து சொல்லி மனசு ஆற்றிக்குவாங்க, அவ்வளோதான், வேறு என்ன செய்ய முடியும். இன்னும் ஒரு சிலர் வந்து என்னமாங்கன்னா, அவன் வந்து யாரையும் மதிக்க மாட்டான்ப்பா, அவனுக்கு இதெல்லாம் வந்தது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி அப்படி பேசிக்கிறதும் உண்டு. இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதாவது கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய நெருங்கின தொடர்பு, வியாதி நம்ம பக்கத்தில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அல்லது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மாத்திரம் நம்ம ஒரு மூணே வசனங்களை மட்டும் நான் இன்றைக்கி உங்கள் மத்தியில் பகிர்ந்துக்க போகிறேன். கவனமாக கேளுங்க. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் வசனம் 12வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கேட்டுட்டீங்களா? அதாவது நாட்கள் நீடித்திருப்பதற்கு, நாட்கள் நீடித்திருக்குதுன்னா நம்ம ஆயுள் காலம் அதிகமாகிறதுன்னு அர்த்தம். அப்போது இதில் வந்து வருத்தம், சஞ்சலம், வேதனை, வியாதி, துன்பம், படுக்க, மரணப்படுக்க, வியாதி படுக்க, இப்படி பல பிரச்சனைகளுக்குள்ளே போய் சிக்கிறாங்க. ஏன் காரணம்னா, எந்த வீட்லேயுமே பிள்ளைங்க வந்து பெற்றவங்களை மதிக்கிறது கிடையாது. பெற்றவங்களை மதிக்காத பிள்ளைங்க எப்படி உருப்படும்? அதுக்கு ஆண்டவர் வந்து அதிகாரம் கொடுக்கலையே, அந்த வாய்ப்பை கொடுக்கலையே. இந்த வாய்ப்பு இல்லாமல், அந்த வாய்ப்பை வந்து இவங்க பயன்படுத்தாமல், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றாமல் அவங்களால எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
இப்படி ஒரு பிரச்சனை. சரி, நீ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உபாகமம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை பார்ப்போம். உபாகமம் 5:16 அங்கே என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அந்த வசனம் 5:16 என்ன சொல்லுன்னு பார்க்கணும். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நல்லா படிக்கிறேங்க, இன்னும் கூட ஒரு டைம் படிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆண்டவர் வந்து நமக்கு வந்து அது ஒரு கட்டளையாக கொடுத்துருக்கிறார், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும். ஒரு சில குடும்பங்களை சொல்லுவாங்க பசங்க, இவன்லாம் எங்கள் அப்பனே கிடையாதுங்க, குடிகார பையன் அப்படிம்பாங்க, வாய்கூசாமல் சொல்லுவாங்க. இதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது பெற்றவங்க குடிக்கிறாங்க அப்படின்னு பிள்ளைங்க வருத்தப்பட்டால் எந்த ஒரு பிள்ளையும் வந்து பெற்றவங்களை கனம் பண்ண முடியாது. அவங்க வந்து அது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். அவங்கவுங்க செய்கிற பாவத்துக்கு அவங்கவுங்க தான் கணக்கு கொடுப்பாங்களாம். வசனம் இருக்குது, அப்பன் செஞ்ச பாவத்துக்கு மகன் போய் கணக்கு கொடுக்க முடியாது, மகனுடைய பாவத்துக்கு பாவ கணக்கு அப்பன் போய் கொடுக்க முடியாது. அவங்கவுங்க செய்கிற பாவ கணக்கு அவங்கவுங்க தான் கொடுக்கணும். அதனால் வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பிள்ளைங்க வந்து எப்படி தெரிஞ்சுக்குவாங்க, பிள்ளைங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாருடைய ஒரு குழப்பமும் அதுதான். இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு தாங்க இன்னொரு வசனம் இருக்குது. அதை படித்தா எல்லா குழப்பமும் சரியாக போயிடும், கிளியர் ஆயிரும், அவ்வளோதான். அதே உபாகமத்தில் 6ஆம் அதிகாரம் வசனம் 7 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்துக்கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. கேட்டுட்டீங்களா? எவ்வளவு தெளிவாக வசனம் இருக்குன்ட்டு. இதையெல்லாம் பெற்றவங்க யாரும் படிக்கிறது இல்லையா? இல்லை படிச்சுட்டு சொல்லிக் கொடுக்க கஷ்டமாக இருக்கிறீங்களா, கஷ்டப்படுறீங்களா? இல்லை சொன்னால் பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நடத்தும், முதிர் வயதிலும் அதை விட்டு விடாதிருப்பான்னு சாலமோன் சொல்லியிருக்கார் இல்லைங்களா? இப்போ அப்படி இருக்கும்போது இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கருத்தாக போதிக்கணுமா? கேட்டிங்களா? கருத்தாய் போதித்து. அப்போது சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நடக்கும்போது, நிற்கும்போது, படுக்கும்போதும் எல்லா இடத்துலையுமே இப்படிப்பட்ட காரியங்களை வந்து நம்ம பேசி ஆகணுமா? அம்மாவுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், சகோதரங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், மற்ற உறவினர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அவங்க மத்தியில் எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரியான வார்த்தைகளை உபயோகிக்கணும், இப்படிப்பட்ட காரியங்களை வந்து யாருமே வந்து சின்ன வயசில் சொல்லித் தர்றது இல்லைங்க. அதை நம்ம வந்து தவறுறோம். அப்போது வளர்ந்ததுக்கப்புறம் வந்து இதையெல்லாம் நீ படி, இதை நீ இதன்படி நடன்னு சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு அவங்க மனசு இடம் கொடுக்காது. ஏன்னா வாலிப வயசில் வந்து அவங்க பலவிதமான பாவங்களுக்கு வந்து ஆளாகிறாங்க. ஏன் காரணம்? இந்த போதனை இல்லாதனால. அந்த பலவித பாவங்கள் எதனால் வருது? சரியான போதனை இல்லாதனால அந்த பலவித பாவங்கள் வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்துது. ஒரு வகையில் ஒரு சைடில் பார்த்தா நண்பர்களுடைய அன்பு தொல்லை, இந்த பக்கம் வந்து பார்த்தா வீட்டில் பெற்றவங்களுடைய அன்பு தொல்லை. பெற்றவங்க வந்து அன்பாவது தொல்லை பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். நண்பர்கள் வந்து பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய சுயநலத்துக்காக இருக்கும், நல்லதுக்காகவும் இருக்கும். அதனால் வந்து அதை சரின்னு நம்ம எடை போட்டுற முடியாது. ஆனால் பெற்றவங்க சொல்லக்கூடிய எல்லா சூழ்நிலையிலையுமே நல்லதுக்காகத்தான் சொல்லுவாங்க. ஆனால் கேட்கக்கூடிய மனசு பிள்ளைகளுக்கு வர்றதில்லை. அதனால தாங்க அதாவது வாலிப பசங்கள்லாம் வந்து படுக்கையில், மரண படுக்கையிலெல்லாம் இருக்கிறாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். ஆனால் என்ன காரணம்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு கீழ்ப்படியாமையின் குணந்தாங்க அவங்கள வந்து அந்த சூழ்நிலைக்கு கொண்டு போய் நிறுத்துது. அதை உணரணும் முதல்ல. பெற்றவங்க பிள்ளைங்களை வந்து இப்போ இருந்தே, அந்த வயசுலேருந்தே வந்து அவங்களுக்கு இதை சரியான முறையில் கற்றுக் கொடுக்க நம்ம எல்லாம் மறந்துடுறோம், அல்லது நேரம் இல்லாமல் இருக்கிறோம். நமக்கு வந்து அடுத்தவன் வந்து எப்படி வாழ்கிறானோ நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வந்து நமக்கு இல்லைனாலும் கூட இருக்கிற மாதிரியான வேஷம் போட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். இது பாவங்க. உண்மையிலேயே ஆண்டவர் ஆசீர்வதிச்சாருன்னா, உன் அப்பத்தையும் தண்ணீரை நான் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவர் எப்படி நமக்கு சாபத்தை கொடுப்பாரு அல்லது வியாதியை கொடுப்பாரு? வாய்ப்பே இல்லை. அதனால் நம்ம போதிக்க வேண்டிய காரியங்களை போதிக்க வேண்டிய இடத்துல அந்தந்த வயசில் பிள்ளைங்களுக்கு நாம் இதை வந்து கற்றுக் கொடுத்தால் மாத்திரமே பிள்ளைங்க வந்து எதிர்காலத்தில் நல்லா இருப்பாங்க. அவங்க வாலிப பிராயத்திலையும் அவங்க வந்து ஆண்டவருக்கு உண்மையாக இருப்பாங்க. அல்லாமல் கண்டிப்பாக அவங்களால உண்மையாக வாழ முடியாது. ஏன்னா பாவம் அப்படி கொடியதாக இருக்குது. பிள்ளைங்களை வந்து பாவம் தான் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துது. நம்மளுடைய பாசத்தை விட பாவத்துக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்குது இந்த உலகத்தில். பெற்றவங்களுடைய பாவத்தை விட பாவத்துக்கு அந்த பாசத்தை விட பிள்ளைங்க மேலே நம்ம காட்டுற பாசத்தை விட இந்த உலகத்தில், அதாவது நம்ம ஜீவனை அழிக்கக்கூடிய பாவத்துக்கு பவர் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்ட்டு இந்த வசனங்கள்லாம் வந்து நமக்கு உணர்த்துது. நீங்கள்லாம் இதை கேட்குறீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இனி இருக்கக்கூடிய காலங்களையாவது அந்த பிள்ளைங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வந்து கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. உண்மையிலேயே அது நல்ல விஷயம். இல்லை நேரம் கிடைச்சா நீ வந்து உன் பெற்றவங்களை வந்து மதிக்க வேண்டிய உன்னுடைய கடமைன்னு சொல்லி அந்த கேட்கக்கூடிய பக்குவம் மனப்பக்குவம் இருக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு தயவு செஞ்சு இதை புரிய வைங்க. இதுவே பெரிய பாக்கியம். ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்வார். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கற்றுக் கொடுக்க வேண்டியதை ஆண்டவரே கருத்தாய் போதித்து ஆண்டவரே நிற்கும் போதும் நடக்கும் போதும் படுக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் எல்லா இடத்திலும் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை பற்றி பேசி அந்த பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியையும் நல்ல ஞானத்தையும் கிடைக்கத்தக்கதாக ஒவ்வொருவரும் ஆண்டவரே இதை ஆண்டவரே பிரயோஜனமுள்ள ஒரு வார்த்தையாக எடுத்து அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை தர வேண்டுமாக ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஜீவ வார்த்தைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் போதிக்கத்தக்கதாக பெற்றோர்கள் உணர்வுள்ளவர்களாய் இருந்து அவர்களை நல்வழியிலே நடத்தும்படி நீர்தாமே நல்ல எச்சரிப்பை கொடுத்து உம்முடைய பரிசுத்தாவினுடைய ஆண்டவரை நடத்துதல் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாக எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். மீண்டுமாக சந்திப்போம்.